அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குண்டம் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலோட குண்டம் திருவிழா இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று இரவு ஒரு மணிக்கு மேல் மயான பூஜை நடைபெறுகிறது. முக்கியமான நிகழ்வான குண்டம் இறங்குதல் நிகழ்வு பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மாசி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை குண்டம் இறங்குதல் நிகழ்வு மாசி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் கொடியிறக்குதல், காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பதினோரு முப்பது மணிக்குள் மஞ்சள் நீராடல், அன்று இரவு எட்டு மணிக்கு மகாமுனி பூஜை நடைபெறுகிறது. பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று காலை பதினோரு முப்பது மணிக்கு மகா அபிஷேகமும் அலங்கார பூஜையும் நடைபெற உள்ளது. குண்டம் திருவிழா பற்றின முழுமையான தகவல் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.